வணக்கம் சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்புமடி கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிய மாற்றங்கள் குறித்து தற்போது குடும்பத் முக்கியமான மகிழ்ச்சியான அறிவுகள் வெளியாக உள்ளன இதை பத்தி விரிவாக இந்த லைக் வாங்க போகலாம் குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் ஏழை பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்காகவும் வறுமையை ஒழிப்பதற்காகவும் தமிழ்நாடு அரசு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் கொண்டு வரப்பட்டது இந்த திட்டத்தின் மூலம் அரசின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் தகுதியான குடும்பத் தலைவரின் வங்கி கணக்கில் மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி ரூபாய் ஆயிரம் நேரடியாக வர வைக்கப்படுகிறது இதை வைத்து பெண்கள் தங்களுடைய அன்றாட குடும்ப செலவுகளை செய்து வருகின்றனர் இந்த நிலையில் தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் பெண்களின் வாக்குகளை ஒன்று விடாமல் அள்ளுவதற்காக மகளிர் உரிமைத் தொகையை உயர்த்த திமுக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது அதன்படி மகளிர் உரிமைத் தொகையை விரைவில் உயர்த்தப் போவதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார் அவரின் கருத்துக்கு வலி சேர்க்கும் விதமாக அமைச்சர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர் குறித்து அமைச்சர் ஐ பெரியசாமி கூறுகையில் பொங்கல் முடிவதற்குள் பெண்களுக்கு பொங்கல் பரிசு காத்திருக்கிறது என்று கூறியுள்ளார் அதாவது பெண்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் ஐ பெரியசாமி பொங்கல் அன்றோ அல்லது பொங்கல் முடிவதற்குள்ளோ பெண்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் தித்திப்பான செய்தியை அறிவிப்பார் பெண்களுக்கு பொங்கல் பரிசு காத்திருக்கிறது என்று தெரிவித்துள்ளார் மகளிர் உரிமைத் தொகையை ரூபாய் இரண்டாயிரம் வரை அரசு உயர்த்த முடிவு செய்துள்ளதையே பெண்களுக்கு பொங்கல் பரிசு காத்திருக்கிறது என கூறியிருக்கிறார் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வெற்றி பெற கையில் வைத்துள்ள முக்கியமான ஆயுதம் மகளிர் உரிமைத் தொகை இந்த திட்டத்துக்கு பெண்கள் மத்தியில் நல்ல நல்ல வரவேற்பு உள்ள நிலையில் இதை வைத்து பெண்களின் வாக்குகளை மொத்தமாக அறுவடை செய்ய திமுக திட்டமிட்டுள்ளது இதனால் மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாயில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாகவோ அல்லது இரண்டாயிரம் ரூபாயாகவோ அதிகரிக்க திமுக அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இதற்கான அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியாகும் என கூறப்படுகிறது இந்த நிலையில் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் மாத ரூபாய் ஆயிரம் தகுதியான பெண்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வரும் நிலையில் வருகிற பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குடும்பத் தலைவிகளை மகிழ்ச்சிப்படுத்தும் விதமாக அவர்களது வங்கி கணக்கில் முன்கூட்டியே அதாவது ஜனவரி பதினான்காம் தேதிக்குள் உரிமை தொகை வைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது இதனால் குடும்ப பெண்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது நன்றி வணக்கம்